Hello friends, welcome to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம ஜூஸியான பால் பன் ரொம்ப சுலபமாக எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். பன் அப்படின்னா ஓவன் தேவைப்படும் அப்படின்னு நினைக்க வேணாங்க. நம்ம வீட்டிலையே சாதாரணமாக உளுந்து வடை போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி இதை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபீஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாங்க. கால் கப் அளவுக்கு நல்லா புளிக்காத தயிராக எடுத்துக்கலாங்க. இப்போ தயிர் சேர்த்திட்டு இது கூடவே சர்க்கரையை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பவுடர் சுகர் நான் எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துருக்க பொருள் எல்லாத்தையுமே வந்து விஸ்கு இல்லைன்னா ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க, கட்டிகள் எதுவும் இல்லாமல். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு பாருங்கள். இது கூட நம்ம ஒரு கப் அளவுக்கு மைதா வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு மைதா, நெய், நம்ம சேர்த்துருக்க பவுடர் சுகர், தயிர் எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம மைதா எடுத்த அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மொத்தமாக சேர்த்திடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணுங்க மாவு. தண்ணி வந்து அதிகமாக சேர்த்திட வேணாங்க. எனக்கு கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருந்ததுங்க. இப்போ வந்து ஒரு இருபதுல இருந்து முப்பது நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க மாவு. அதுக்கப்புறம் நம்ம பன் போட ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்குள்ளே சுகர் சிரப்பை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாங்க. சுகர் சிரப்பு ரெடி பண்ணுறதுக்கு சாஸ்பேன் ஒன்று எடுத்திருக்கேங்க. முக்கால் கப் அளவுக்கு ஜீனி வந்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் ஒரு கப் அளவு கூட எடுத்துக்கலாம், உங்கள் இனிப்பு சுவைக்கு தகுந்த அளவுக்கு. முக்கால் கப் அளவுக்கு சுகருக்கு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ சுகர் சிரப்பை வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ தொட்டு பார்க்கும்போது நல்லா பிசு பிசுன்னு இருக்கணும். அரை கம்பி பதம் அளவுக்கு வந்தால் போதுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு மைதா வந்து நல்லா ஊறி இருக்குங்க. இனி நம்ம பன்னு வந்து ஒவ்வொன்றா பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம ஒவ்வொரு பன்னாக போட்டு எடுத்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கலாங்க. நம்ம மாவை சேர்த்ததும் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து நல்லா உப்பி வருங்க. நம்ம பேக்கிங் சோடாலாம் சேர்த்துருக்கிறதுனால இப்போது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. இதே மாதிரி இன்னொரு பக்கமும் நம்ம நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரட்டுங்க. இப்போ பாருங்கள், இந்த சைடு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வெந்துருச்சு பன்னு. அதே மாதிரி நல்லா இந்த அளவுக்கு கலரும் மாறிடணுங்க. இப்போ நம்ம இதை எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துக்கலாங்க. நம்ம ஜீனிலாம் போட்டு பிசைஞ்சிருக்கிறதுனால நம்ம வெறுமனே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ சுகர் சிரப்பில் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்க பன்னையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
சுகர் சிரப்பில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா ஊறினா போதுங்க. இல்லை உங்களுக்கு ரொம்ப நேரம் ஊற வச்சா பிடிக்கும்னா அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். நான் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வந்து சுகர் சிரப்புலேருந்து வெளியில் எடுத்துட்டேங்க. இப்போ ஒரு பால் பன் எடுத்து நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஜூஸியாக டேஸ்டியாக இருக்க இந்த பால் பன் ரெசிப்பியை வீட்லேயே நம்ம சூப்பராக செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.